இன்றைக்கி ஒரு சட்னி அரைச்சதே அரைக்காமல் ஒரு வித்தியாசமான சட்னி பார்க்க போகிறோம் வாங்க. இதுக்கு அடுப்பில் சட்டி வச்சு ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றி பெரிய வெங்காயம் பெரிய வெங்காயமாக ஒன்று நறுக்கியிருக்கேன். நல்லா கொஞ்சம் வதங்கின பிறகு இதுக்கு ஒரு அஞ்சு மிளகாய், இது நல்லா காரமாக இருக்கும், நல்லா நிறைய விதை உள்ளது, அதனால் அஞ்சு போட்டிருக்கேன். போட்டு நல்லா வதங்கின பிறகு ஒரு அஞ்சு வெள்ளை பூண்டு உரித்து வச்சுருக்கேன், அதை போட்டு கொஞ்சம் வதங்கின பிறகு சின்ன சைஸாக ரெண்டு தக்காளி கட் பண்ணியிருக்கேன், அதையும் போட்டு நல்லா தக்காளி வந்து நல்லா வதக்கணும். தக்காளி நல்லா மசிஞ்சு இருக்கிற அந்த அளவுக்கு தக்காளியை நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இந்த பாருங்கள், இது போல் நல்லா தக்காளி நல்லா மசிஞ்சு இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வந்த பிறகு ஒரு கால் கப்பு வந்து பொட்டுக்கடலை போட்டுக்கலாம். பொட்டுக்கடலை போட்டு ரெண்டே ரெண்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு இறக்கி வச்சு ஆறிய பிறகு இப்போ நம்ம இறக்கி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. நம்ம வதக்கி வச்சதை மிக்சி ஜாரில் போட்டு இதுக்கு தேவையான உப்பு போட்டு நல்லா கரண்டி வலிச்சிட்டு உப்பு போட்டு மூடி அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சா இந்த மாதிரி இருக்கும். தாளித்து கொட்டிக்கலாம். கடுகு வச்சு கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு கருவேப்பிலை போட்டு இப்போ இறக்கி அந்த சட்னியில் கொட்டிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஒரு டம்ளர் ஒன்றே கால் டம்ளர் தண்ணி ஊற்றலாம். தண்ணி ஏற்றி இந்த இந்த சட்னி நல்லாயிருக்கும். இந்த idli ச செஞ்சு கொடுத்தோம்னா கூட ரெண்டு idli திம்பாங்க பிள்ளைங்க, நமக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். செய்கிறது ரொம்ப ஈஸி. இது போல் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். வேறு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.